2 வயசுக்குள்ள இருந்த அந்த குழந்தைய 2 காலை பிடிச்சி செவுத்துல அடிச்சே கொண்டிருக்காங்க. குஜராத் அரசு என்ன சொல்லி விடுதலை பண்ணுது அப்படின்னா, இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் பிராமணர்கள், அதாவது ஐயருங்க, பாப்பானுங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதனால இவங்களை நாங்க விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்றான். பிரதமர் மோடி எலெக்ஷன் முடிஞ்சா போதும், ஒரு நாள் இந்தியாவில் இருக்கிறது இல்ல, எல்லா வெளிநாடையும் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறாரு. அவர் ஃப்ரெண்டு அதானிக்காக போய் கான்ட்ராக்டை வாங்கி கொடுக்குறாரு. அவர் ஃப்ரெண்டை உலக பணக்காரர் ஆக்குறது தான் அவரோட முக்கிய குறிக்கோளா செயல்பட்டு 10 வருஷமா ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு, நாடு நாடா சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா மணிப்பூர் பக்கம் ஒரே ஒரு தடவை கூட போய் திரும்பி பார்க்கல. இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிற பாமகவும் ராமதாஸ் ஐயாவும் அந்த பாதிக்கப்பட்ட வன்னிய பெண்ணுக்காக எங்க குரல் கொடுத்தாங்க? போய் நின்னாங்களா? வேற யார் வீட்டுக்குன்னா 50 பேர் 100 பேர் போய் நிக்கிறோமே நம்ம. கோயில்ல பெண்ணு அடிக்கிறான் ஒரு பாப்பா, திருட வந்தாங்கிறான், சாமி கும்பிட போன பெண்ணை போய் நின்னமா? நம்ம துணை நின்னமா? படம் காட்டணுமா? நம்ம வீரெல்லாம் நம்மளை விட இல்லாதவங்க கிட்ட காட்டுறோம். நம்மளை விட இல்லாதவங்க கிட்ட, ஏழையா இருக்கிறவங்க கிட்ட, வறுமையில் இருக்கிறவங்க கிட்ட, வீடு இல்லாதவங்க கிட்ட போய் எகிரிக்கிட்டு நிக்கிறோம், நான் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு. எச் ராஜா ஒரு மேடையில பேசுறாரு, டாக்டர் ராமதாஸ் கருவறைக்குள்ள போயிட முடியுமா? விட்டுருவாங்களா? கருவறுத்துருவாங்க. எங்களையே அடிச்சு கொள்வீங்க, எங்களையே சுரண்டி திம்பிங்க, எங்க படிப்பையே எங்க வீட்டு பிள்ளைங்களே டாக்டராக விடாம சாவடிப்பீங்க, கொலை பண்ணுவீங்க, எங்ககிட்டயே ஓட்டு கேட்டு வந்து வெக்கமே இல்லாம நிப்பீங்களா நீங்க? என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாள் இந்திய கடற்படை, இந்திய கப்பல் படை தமிழ்நாட்டு மீனவர்களை மீட்டுட்டு வந்துச்சுன்னு செய்தி வந்திருக்கா? பேருக்கு தான் நாங்க இந்தியர்களே தவிர இந்திய கடற்படை ஒரு போதும் ஒரு நாளும் ஒரு நிமிடமும் எங்களுக்காக செயல்பட்டது கிடையாது. தமிழிசை எடுத்துட்டு வந்தா நம்ம அக்கா மீம்ஸ் போட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நாங்க ஓட்டு போட்டுடணுமா உங்களுக்கு? என் மக்களை 13 பேரை சுட்டுக் கொள்வ, அதை எதிர்த்து நான் குரல் கூட கொடுக்க கூடாது, ஈவு இரக்கமே இல்லாம மனுஷத்தன்மையே இல்லாம மனுஷியாவே நடந்துக்காத தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நாங்க ஓட்டு போடணுமா? பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க, டீசல் விலை ஏறி போச்சுங்க, கேஸ் விலை ஏறி போச்சுங்க, விலைவாசி ஏறி போச்சுங்கன்னு எல்முருகன் கிட்ட கேட்டா இதுக்கெல்லாம் ஒரே பதில் தான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நாங்க 108 தடவை, 1008 தடவை, 10,008 தடவை கூட நாங்க சொல்றோம், ஜெய் ஸ்ரீராம்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாள் ஃபுல்லா. எங்களுக்கு இலவசமா கேஸ் கிடைச்சிருமா? இல்ல எங்களுக்கு மட்டும் கம்மி விலையில கேஸ் கிடைச்சிருமா? நம்ம நிதி அமைச்சரா இருந்த நிர்மலா சீதாராமன் கிட்டே தேர்தலில் போட்டிடுற அளவுக்கு பணம் இல்லைன்னா அப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எப்படி பணம் வந்துச்சு? எல்முருகனுக்கு எப்படி பணம் வந்துச்சு தேர்தலில் போட்டிடுற அளவுக்கு? பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருப்பேன், நிதி அமைச்சரா இருப்பேன், என்ன பதவியில வேணா என்ன பொறுப்புல வேணா நான் இருப்பேன், உங்ககிட்ட ஓட்டு வாங்கி தான் எனக்கு பதவி கிடைக்கணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற திமிர், பாப்பா விட்டு பார்ப்பனிய திமிர் அது. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, விலைவாசி உயர்ந்து போச்சு. ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் எடுத்துட்டு போனா கூட ஒரு கட்டப்பை நிறைய ஒரு காய்கறி வாங்கிட்டு வர முடியல, ஒரு மளிகை பொருள் வாங்கிட்டு வர முடியல அப்படிங்கிற வருத்தம் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு முழு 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 காரணம் பிஜேபி தான். பிஜேபி வெறும் மாற்று கட்சி கிடையாது, வேற ஒரு கட்சி கிடையாது, வாய்ப்பு கேட்கிற கட்சி கிடையாது. அது மனித இனத்துக்கே கேடு விளைவிக்கிற ஒரு கட்சி, பெண்களுக்கு முற்று முழுதும் எதிரான கட்சி. வணக்கம்.
பிஜேபியோட தேர்தல் ராஜதந்திரங்களை குறித்து தான் நம்ம பேச போகிறோம். சுருக்கமாக பேச முயற்சி பண்ணுவோம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி நோட்டா கட்சி, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது யாருக்குமே ஓட்டு போடலன்னு ஒரு கூட்டம் ஒரு 300 ஓட்டு 400 ஓட்டு போடுவாங்க எல்லா பூத்லேயும். அந்த யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படிங்கிற அந்த ஓட்டோட அந்த வாக்கு எண்ணிக்கையை கூட தொடாத ஒரு கட்சி தான் பிஜேபி. அப்படி இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்குது, பிஜேபி தலைமையில் கட்சிகளை ஒருங்கிணைக்குது. பிஜேபி யார் யார் எந்தெந்த எத்தனை சீட்டில் நிற்கணும், எந்த தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுக்குது. நோட்டாவை தாண்டாத கட்சி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 23லேருந்து 26 இடம் வரைக்கும் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பாமகவுக்கு 10 தொகுதி, டிடிவி தினகரனுக்கு 2 தொகுதி, ஓபிஎஸ்க்கு ஒரு தொகுதி போக மீதி தொகுதிகளில் தாமரை சின்னத்துல தான் பிஜேபி போட்டியிடுது. இது சீமானோட ஃபார்முலா. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க, ஒரு கவுன்சிலர் வார்டு நம்பர் கூட வரமாட்டாங்க. கேட்டா நாங்க இத்தனை தொகுதிகளை போட்டிடுறோம், இவ்வளோ பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க 100 வாக்கு, 200 வாக்கு, 50 வாக்கு, 500 வாக்கு, 1000 வாக்குன்னு வாங்கி மொத்தமா வாங்கி இங்க பாருங்க நாங்க இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டோம், தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டோம், தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய சக்தியா வந்துட்டோம் அப்படிங்கிற காட்டுறதுக்கான எல்லா வேலையும் எவ்வளவு பணபலத்தை வேணா காட்ட பிஜேபி தயாரா இருக்கு. எவ்வளவு வேணா பணபலத்தை காட்ட தயாரா இருப்பாங்க. மக்கள் உஷாரா இருந்துக்கணும். இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற இந்த 5 வருஷத்துல மட்டுமே ஊழல் எவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 கோடி. 12 லட்சமோ 12 கோடியோ 120 கோடியோ கிடையாது, 1200 கோடியோ கிடையாது, 12,000 கோடி அடிச்சு வச்சிருக்கான். அப்போ எவ்வளவு வேணா பணபலம் இறக்க தயாரா இருப்பான். மக்கள் உஷாரா இருக்கணும். பிஜேபி பண்ணாத அயோக்கியத்தனம் கிடையாது. இந்தியா முழுக்க ஆசிஃப் 2018 ஆசிஃபான்னு ஒரு முஸ்லீம் வீட்டு குழந்தை, 8 வயசு குழந்தை, அதை 5-6 பேர் சேர்ந்து, ஒரு சின்ன பையன் முதல் கொண்டு 5-6 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்றான். கோயில்ல, இந்துக்களோட புனித தலம்னு சொல்ற கோயில்ல எடுத்துட்டு போய் மறைச்சு வச்சு மயக்க மாத்திரை கொடுத்து அந்த பொண்ணை, அந்த சின்ன பொண்ணை 6 நாள் 7 நாள் வச்சு நாசம் பண்றானுங்க. அந்த அப்பா அம்மா வலியோட கதறி போய் சொல்றான், நாங்க எல்லா இடத்துலயும் தேடினங்க, கோயில் புனிதமான இடம், அங்க எந்த தப்பும் நடக்காதுன்னு நம்பி நாங்க அங்க போய் தேடவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கோயிலை பயன்படுத்தி அந்த கோயில் நிர்வாகத்துல இருந்தவனே அந்த வன்கொடுமைக்கு துணை போய் அவ்வளோ கொடூரமான காரியத்தை செஞ்சிருக்கான். அந்த குழந்தைய தூக்கும் போது எலும்பெல்லாம் நொறுங்கி போய் சக்க மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்து ஏக்தா மஞ்ச் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அந்த கொடூரமா கொலை பண்ண அவனுங்களுக்கு ஆதரவா நின்று போராட்டம் பண்றான், அவங்கள கைது செய்யக்கூடாது அப்படிங்கிறான். ஏம்பா இந்து ஏக்தா மஞ்ச் அமைப்பு பண்ணதுக்கும் பிஜேபிக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, இங்க இந்து அமைப்பு, இந்துங்கிற பேர்ல இருக்கிற எல்லா அமைப்பும் எல்லா கட்சியும் எல்லா இயக்கமும் எல்லாமே ஆர்எஸ்எஸ் ஆல இயக்கப்படுறதா, எல்லாமே ஒரே குட்டையில ஒண்ணா பிஜேபி ஆர்எஸ்எஸ் அந்த அந்த மிருக கும்பல் தான். அவனுங்க கிட்ட குறைஞ்சபட்ச மனுஷத்தன்மையே இருக்காது, அவனுங்க மிருகமாவே வாழ்றானுங்க.
அவனுங்களை தவிர்த்த மீதி எல்லா மனிதர்களையும் புழு பூச்சியா கூட மதிக்க மாட்டானுங்க. குஜராத் கலவரம் மோடி முதலமைச்சரா இருந்தப்ப என்ன நடந்துச்சு? கிட்டத்தட்ட 3000 முஸ்லிம்கள் இனப்படுகொலையே செய்யப்பட்டாங்க. கலவரம் பண்ணி முஸ்லிம்கள் வீடு புகுந்து அடிச்சு கொன்னு நாசமாக்கப்பட்டாங்க. போன வருஷம் கூட பிபிசி அந்த டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டிருந்தாங்க. அதுல பில்கிஸ் பானு அப்படிங்கிறவங்க அவங்க பிரெக்னண்டா இருந்து கூட ஒரு 2 வயசுக்குள்ள இருந்த குழந்தைய வேற கூட்டு போயிருக்காங்க. அந்த 2 வயசுக்குள்ள இருந்த அந்த குழந்தைய 2 காலை பிடிச்சி செவுத்துல அடிச்சே கொண்டிருக்காங்க. கர்ப்பமா இருந்த அந்த பில்கிஸ் பானுவை வயிற்றுல இருந்த குழந்தையையும் கத்தியால குத்தி கொன்னு கொடூரமான கொலை பண்ணியிருக்கானுங்க. இந்த பில்கிஸ் பானு வழக்குல சம்பந்தப்பட்ட 11 பேரோ 14 பேரோ அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்துச்சு, ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனை குறைச்சி 11 வருஷத்துல என்னமோ குஜராத் அரசு வந்து அவங்கள விடுதலை பண்ணுது. விடுதலை பண்றதுக்கு என்ன காரணம் சொல்றான்? அதாவது பிஞ்சு குழந்தைய, கருவுல இருக்கிற குழந்தைய குத்தி கொன்னு எடுத்து வெளியே போட்டவன, சின்ன பையனை 2 காலை புடிச்சு செவுத்துல அடிச்சு கொன்னவன, வெறும் அவங்க கும்பிடுற சாமி முஸ்லீம் இஸ்லாம் அப்படிங்கிறதுக்காகவே அடிச்சு கொன்னவனுங்களை குஜராத் அரசு என்ன சொல்லி விடுதலை பண்ணுது அப்படின்னா, இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் பிராமணர்கள், அதாவது ஐயருங்க, பாப்பானுங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதனால இவங்களை நாங்க விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்றான். அவனுங்களை விடுதலை பண்ணிட்டு அவனுங்களுக்கு மாலை மரியாதை போட்டு அவனுங்களுக்கு வரவேற்பு கொடுத்து அவனுங்களை கொண்டாடுறான். இவனுங்களோட மனுஷத்தன்மையும் இவனுங்களோட புத்தியையும் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். பிஜேபி ஏதோ வெறும் ஆட்சி நிர்வாகத்துல கோளாறான கட்சி கிடையாது, அவனுங்க இதயத்திலேயே கோளாறான கட்சி, அவனுங்க மூளையிலேயே கோளாறான கட்சி. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாத மிருகங்க, மனுஷத்தன்மையே இல்லாத மிருகங்க. சின்ன குழந்தையும் பார்க்க மாட்டாங்க, வளர்ந்த பெண்களும் பார்க்க மாட்டானுங்க, கருவில் இருக்கிற குழந்தையும் பார்க்க மாட்டானுங்க, கோயில்னும் பார்க்க மாட்டானுங்க, பொதுவெளியினும் பார்க்க மாட்டானுங்க. எந்த இடமும் நாம புனிதமா நினைக்கிற எந்த இடமும் அவனுக்கு புனிதம் கிடையாது. அவன் நினைச்சா எந்த இடத்தையும் என்னவாவும் பயன்படுத்துவான். காஞ்சிபுரத்துல கோயில்ல என்ன பண்ணானுங்க? பிராமணர்கள் நல்லவர்கள், பார்ப்பனர்கள் நல்லவர்கள்னு சொன்ன இவனுக்கு என்ன பண்ணானுங்க? கோயில் கருவறைக்குள்ளே பாலியல் லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கான். எந்த கொலை குற்றவாளிகளையும் எந்த கொடூரமான ஈவு இரக்கமற்ற கொலை குற்றவாளிகளுக்கு எதிராகவும் இந்த பிஜேபி இருந்ததில்லை. ஏன்னா அத்தனை வேலை பண்றவனும் அவன் கட்சியில இருக்கிறவன் தான், இல்ல அந்த வேலையை பண்ணிட்டு இவன் கட்சியில சேர்ந்தவனா இருப்பான். இந்த மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? நாடே கேவலப்பட்டு போய் உலகமே வேடிக்கை பார்க்குது. கலவரங்களை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குது பாஜக அரசு. 2 பெண்களை ஒட்டு மொத்தமா ஒரு கும்பலே சேர்ந்துக்கிட்டு பாலியல் வன்கொடுமை செய்யுது, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யுது, பெண்களை அடிச்சு கொல்றான், மதக்கலவரம் பண்றான், வழிபாட்டு தலங்கள்ல போய் அடிச்சு நொறுக்குறான், மக்களை கொல்றான். அமைதியா அங்க ஆள்றதும் மாநில அரசா இருக்கிறதும் பிஜேபி, ஒன்றிய அரசா இருக்கிறதும் பிஜேபி.
பிரதமர் மோடி நாடு நாடா ஊரு ஊரா சுத்துறாரு, ஒரு நாடு விட்டு வைக்காம டூர் போயிட்டு வராரு. ஒரு நாள் இந்தியாவில் இருக்கிறது இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சா போதும், ஒரு நாள் இந்தியாவில் இருக்கிறது இல்லை, எல்லா வெளிநாடையும் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறாரு. அவர் ஃப்ரெண்டு அதானிக்காக போய் கான்ட்ராக்டை வாங்கி கொடுக்குறாரு. அவர் ஃப்ரெண்டை உலக பணக்காரர் ஆக்குறது தான் அவரோட முக்கிய குறிக்கோளா செயல்பட்டு 10 வருஷமா ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு, நாடு நாடா சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா மணிப்பூர் பக்கம் ஒரே ஒரு தடவை கூட போய் திரும்பி பார்க்கல. இதே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல நம்ம வன்னிய வீட்டு ஒரு பெண் வந்து போய் சாமி கும்பிடுறாங்க, சரியா பூஜை பண்ணல, என்ன இப்படி பூஜை கவனக்குறைவா ஒழுங்கா பூஜை பண்ணித்தாங்க சாமின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அந்த பெண்ணை வந்து அந்த பாப்பா பலார்னு அடிச்சு விட்டு உட்காந்துக்கிட்டு வேணும்னே பொய்யா ஒரு காரணம் சொல்றான். என் தங்க என் கழுத்துல இருக்கிற செயின் அறுக்க வந்துச்சு இந்த பொம்பளை அப்படிங்கிறான். இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிற பாமகவும் ராமதாஸ் ஐயாவும் அந்த பாதிக்கப்பட்ட வன்னிய பெண்ணுக்காக எங்க குரல் கொடுத்தாங்க? போய் நின்னாங்களா? வேற யார் வீட்டுக்குன்னா 50 பேர் 100 பேர் போய் நிக்கிறோமே நம்ம. கோயில்ல பெண்ணு அடிக்கிறான் ஒரு பாப்பா, திருட வந்தாங்கிறான், சாமி கும்பிட போன பெண்ணை போய் நின்னமா? நம்ம துணை நின்னமா? படம் காட்டணுமா? எச் ராஜா ஒரு மேடையில பேசுறாரு, டாக்டர் ராமதாஸ் கருவறைக்குள்ள போயிட முடியுமா? விட்டுருவாங்களா? கருவறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா பேசுறாரு. யாரு ராமதாச கருவறைக்குள்ள விட்டுருவோமா நாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தொண்டர்களுக்கு கோபம் வராது. ஏன்னா அவங்க என்ன பேசுறாங்க, நம்மளை என்னவா நினைக்கிறாங்க, அரசியல் புரிதலே இல்லாத மூடர்களால நம்ம மக்களை இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்கோம். அரசியல் புரிஞ்சா அவன் எச் ராஜாவை பேச விட்டுருப்பானா? போராட்டம் பண்ணியிருக்க மாட்டானா? ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க மாட்டானா? கண்டனம் தெரிவிச்சிருக்க மாட்டானா? சிதம்பரம் நடராஜர் கோயில்ல எப்பரா நீ ஒரு வன்னிய வீட்டு பொண்ணு அடிப்பா பாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்க மாட்டானா? போய் நின்றுருக்க மாட்டானா? திரௌபதி கோயில்ல மக்கள் சாமி கும்பிட வந்தா போய் நிக்கிறோமே, கூட்டம் கூட்டுறோமே, சுப்ரீம் கோர்ட்டே ஆனாலும் நாங்க விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறான் வன்னிய பெண்ணை. அவன் பையன் கூட வந்து அமைதியா போறான். எவ்வளோ அடிமை உணர்ச்சியை நம்ம ஊட்டி வச்சிருக்கோம் நமக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம வீரெல்லாம் நம்மளை விட இல்லாதவங்கிட்ட காட்டுறோம், நம்மளை விட இல்லாதவங்கிட்ட, ஏழையா இருக்கிறவங்ககிட்ட, வறுமையில் இருக்கிறவங்ககிட்ட, வீடு இல்லாதவங்ககிட்ட போய் எகிரிக்கிட்டு நிக்கிறோம், நான் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பாப்பான் திமிரா உட்காரான், இப்படி போயிட்டு அந்த கருவறைக்கு முன்னாடி இப்படி உட்காந்துக்கிட்டு, ஆமா என் கழுத்துல சைனா இருக்க வந்துச்சு அந்த பொம்பளை, அதனாலதான் அடிச்சேன் அப்படிங்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சி துணைக்கு போல, இயக்கங்கள் போய் நிக்குது துணைக்கு. மே 17 மாதிரியான இயக்கங்கள் போயிட்டு நிக்குது, வன்மையா கண்டிக்கிறோம்னு சொல்லுது, அவங்களை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்குது, போராட்டம் பண்ணுது, அந்த அம்மாவுக்கு போய் ஆறுதல் தெரிவிக்குது. தமிழ்நாட்டு மீனவர்கள் எடுத்துக்கங்க, வாரத்துக்கு 2 தடவை செய்தி வருது. மீனவர்கள் 20 பேர் சிறைப்பிடிப்பு, 18 பேர் சிறைப்பிடிப்பு, 15 பேர் சிறைப்பிடிப்பு, படகுகளை அடிச்சுட்டாங்க உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசத்துக்கு குறைஞ்சது 5 தடவை செய்தி வருது. தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறைப்பிடிப்பு சிறைப்பிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிறையில் அடைக்கிறான். 6 மாசம் 2 வருஷம் சிறைன்னு சொல்றான் இலங்கை.
பிரதமர், இந்திய நாட்டோட பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு. வாரத்துக்கு 2 தடவை, 2 வாரத்துக்கு 3 தடவை அந்த மாதிரி வராரு. இந்திய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அன்னைக்கே தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால சிறை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வருது. அந்த மாநிலத்தில் இருக்காங்க, இந்த நேரத்துல நம்ம கைது நடவடிக்கை எடுத்தா அது இரு நாட்டு நட்புறவுல இல்ல பிரச்சனையாகும், கண்டனம் தெரிவிப்பாங்க அப்படின்னு எந்த நெருடலாவது இருந்தா இலங்கைங்கிற தம்மா துண்டு நாடு தமிழ்நாட்டு மீனவர்களை சிறைப்பிடிக்குமா? இந்த தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் மீனவர்கள் மேலேயும் இந்திய பிரதமர் அக்கறையா இருக்காருங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்துச்சுன்னா, இலங்கைக்கு இருந்துச்சுன்னா, அவன் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல இந்திய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நடவடிக்கை எடுப்பானா? குறைஞ்சபட்சம் மற்ற நேரத்துல தான் கண்டுக்க மாட்டீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போதே தமிழ்நாட்டு மீனவனை இலங்கைக்காரன் புடிச்சிட்டு போயிடுறான். எங்களையே அடிச்சு கொள்வீங்க, எங்களையே சுரண்டி திம்பிங்க, எங்க படிப்பையே எங்க வீட்டு பிள்ளைங்களே டாக்டர் ஆக விடாம சாவடிப்பீங்க, கொலை பண்ணுவீங்க, எங்ககிட்டயே ஓட்டு கேட்டு வந்து வெக்கமே இல்லாம நிப்பீங்களா நீங்க? தமிழ்நாட்டு மீனவனை காக்க வர மாட்டேங்குது இந்திய கப்பல் படை, இந்திய கடற்படை. ஆனா பாகிஸ்தான் மீனவனையும் ஈரான் நாட்டுக்காரனையும் மீட்டுட்டு போகுது. இன்னைக்கு செய்தி வருது, ஈரான் நாட்டு மீனவர்களை கடற்கொள்ளையர்கள் கடத்திட்டு போயிட்டாங்க. அதுல பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்களும் அந்த கப்பல்ல இருக்காங்க. கடத்திட்டு போனவங்களை இந்திய கடற்படை போய் 12 மணி நேரம் சண்டையிட்டு ஈரான் நாட்டு கப்பலையும் பாகிஸ்தான் நாட்டு மக்களையும் மீட்டு கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வருது. என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாள் இந்திய கடற்படை, இந்திய கப்பல் படை தமிழ்நாட்டு மீனவர்களை மீட்டுட்டு வந்துச்சுன்னு செய்தி வந்திருக்கா? தினந்தோறும் இலங்கை கடற்படை வந்து எங்களை கொன்னுட்டு போச்சு, அடிச்சுட்டு போச்சு, சுட்டுட்டு போச்சு, கைது பண்ணிட்டு போச்சுங்கிறது மட்டும்தான் செய்தியை தவிர, பேருக்கு தான் நாங்கள் இந்தியர்களே தவிர இந்திய கடற்படை ஒரு போதும் ஒரு நாளும் ஒரு நிமிடமும் எங்களுக்காக செயல்பட்டது கிடையாது. ஆனா நீங்க ஓட்டு கேட்டு வெக்கமே இல்லாம எங்ககிட்ட வந்து நிப்பீங்க. நாங்களும் இளிச்சவாய பசங்க ஏமாந்து உங்களுக்கு ஓட்டு குத்துவோம்னு நினைச்சு நீங்க எங்ககிட்ட வந்து நிப்பீங்க. பாஜகல கிட்டத்தட்ட 23 26 இடத்துல நிக்கிறாங்க. அவங்க கிட்ட வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லை. அவங்க வேட்பாளரை நீங்க கவனிச்சீங்கன்னா, ஒண்ணு இவரு எல் முருகன், இணையமைச்சராக இருந்தவர், சிட்டிங் எம்பி, அவரை கூட்டு வந்து மறுபடியும் நீலகிரியில் நிக்க வைக்கிறாங்க. Nainar Nagendran MP, sorry MLA, அவரை மறுபடியும் எம்பி தேர்தலுக்கு நிக்க வைக்கிறாங்க. ஜெயிச்சா நீ ரிசைன் பண்ணிக்கலாம் இதை அப்படின்னு சொல்லிட்டு. நயினார் நாகேந்திரன். பொன் ராதாகிருஷ்ணன், அவரும் இணையமைச்சர்னு நினைக்கிறேன், அவரை மறுபடியும் நிக்க வைக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர், கவர்னர் பதவியை விட்டுட்டு 2 மாநிலத்துக்கு கவர்னரா இருக்கிறவங்கள அவங்கள ரிசைன் பண்ண வச்சுட்டு எடுத்துட்டு வந்து எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பிஜேபிங்கிற கட்சிங்கிற ஒன்னே கிடையாது. அதுவும் மக்கள் கிட்ட போய் மக்கள் சேவை செஞ்சு மக்கள் கிட்ட பழகின மூஞ்சி அப்படிங்கன்னு யாருமே கிடையாது. அதனாலதான் கொஞ்சம் நெஞ்சம் கத்திக்கிட்டு இருந்த இந்த மூஞ்சிகளையாவது கொண்டு வந்து நிப்பாட்டுவோம் மறுபடியும்ட்டு ஆளுநர் பதவியை விட்டுட்டு வர வச்சு ரிசைன் பண்ண வச்சு தமிழிசையை நிக்க வைக்கிறாங்க. இணையமைச்சரா இருந்தா என்ன, எம்பியா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகனை கூட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. பொன் ராதாகிருஷ்ணனை கூட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. இப்ப எம்எல்ஏவா இருக்கிற நயினார் நாகேந்திரனை மறுபடியும் நிக்க வைக்கிறாங்க. தமிழிசை எடுத்துட்டு வந்தா நம்ம அக்கா மீம்ஸ் போட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நாங்க ஓட்டு போட்டுடணுமா உங்களுக்கு? ஏன் இதே தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்ணாங்க? தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொல்றாங்க. சுட்டு கொன்னதை தெரிஞ்சு வருத்தப்பட்டு மனக்குமுறல் அடைஞ்சு அந்த தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாடி பாசிச பிஜேபி ஒழிகன்னு ஜனநாயகத்தன்மையோட சாதாரண குடிமகளா குரல் எழுத்து பாசிச பிஜேபி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு சோபியாங்கிற பெண்மணி சொல்றாங்க. பாசிச பிஜேபி ஒழிகன்னு சொன்னதுனே, பாருப்பா இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுது, இந்த பொண்ணு தனியா இந்த மாதிரி பேச வாய்ப்பு இல்லப்பா, இந்த பொண்ணோட பின்புலத்தை விசாரிங்க. எது வெறும் கட்சி தலைமையில இருந்த தமிழிசை சொல்றாங்க, கவர்னர் கூட கிடையாது அப்போ. இந்த பொண்ணோட பின்புலத்தை விசாரிங்கப்பா, சிறையில் அடைங்கப்பா, அவங்கள விசாரிக்கணும், வெளியே விடக்கூடாது. என் மக்களை 13 பேரை சுட்டு கொள்வ, அதை எதிர்த்து நான் குரல் கூட கொடுக்க கூடாது, ஈவு இரக்கமே இல்லாம மனுஷத்தன்மையே இல்லாம மனுஷியாவே நடந்துக்காத தமிழிசை சவுந்தரராஜன் குரல் கொடுக்கறவங்களோட பின்னணியை விசாரிக்கணுமா, பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணணுமா, அவங்கள சிறையில் அடக்கணுமா, வெளியே விடக்கூடாதா? இப்படியேப்பட்ட மனுஷத்தன்மையே இல்லாத மனுஷியாவே நடந்துக்காத தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நாங்க ஓட்டு போடணுமா? நீங்க ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ண வச்சுட்டு கூட்டு வந்து நிக்க வச்சுட்டா நாங்க ஓட்டு போட்டுருவோமா? தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் அக்கா கத்திக்கிட்டு கிடந்தா நாங்க ஓட்டு போட்டுருவோமா? அவங்க யோகியதை எங்களுக்கு தெரியாதா? அவங்க ஆசிப்பா விஷயத்துல அவங்களோட கருத்து என்ன? மணிப்பூர் விஷயத்துல பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டதுல அவங்களோட கருத்து என்ன? கண்டிச்சு கொந்தளிச்சு கட்சி விட்டு வெளியே வந்துட்டாங்களா? எனக்கு கட்சியை விட பதவியை விட மனுஷியா இருக்கிறதா முக்கியம். இந்த பிஜேபி அரசாங்கம் இவ்வளோ கொடூரமா நடந்துக்குது, மனுஷங்களை மனுஷனாவே மதிக்க மாட்டேங்குது, முக்கியமா பெண்களை ஒரு துரும்பா கூட நினைக்க மாட்டேங்குது. இப்படி தமிழிசை சவுந்தரராஜன் மணிப்பூர் சம்பவத்துக்கோ ஆசிஃபா சம்பவத்துக்கோ இல்ல பில்கிஸ் பானு வழக்குக்கோ இந்த மாதிரியான எந்த விஷயத்துக்காவது குறைஞ்சபட்ச மனுஷத்தன்மையோட கருத்து தெரிவிச்சு குறைஞ்சபட்ச மனுஷத்தன்மையோட அந்த கட்சியை விட்டு வெளியே வந்திருக்காங்களா? அந்த கட்சிக்காரங்களை கண்டிச்சிருக்காங்களா? அந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நாங்க வெக்கமே இல்லாம பல்ல இழிச்சுக்கிட்டு ஓட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறீங்களா? எல் முருகனை எடுத்துக்கங்க. எல் முருகன் பழங்குடியினரோட அடையாளம், ஒடுக்கப்பட்ட மக்களோட அடையாளம் அப்படின்னா எல் முருகன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த இடத்துல துணை நின்றுருக்காரு? இதே பழங்குடியின மக்கள் கிட்ட தான் ஒரு இனப்படுகொலையே நடக்குது மணிப்பூர்ல. என்ன பண்ணாரு? ஜாதி ஆணவ படுகொலைகள், ஜாதிய கொலைகள், ஜாதி கொலைகளோட ஊற்றுக்கண்ணே பிஜேபி தானே, தூண்டி விடுறதே அவனுங்க தானே, முழு மூல காரணமே பிஜேபி தானே, ஆர்எஸ்எஸ் தானே ஜாதிய கலவரங்களுக்கு. இதை எதிர்த்து எல் முருகன் என்ன குரல் கொடுத்திருக்காரு? பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க, டீசல் விலை ஏறி போச்சுங்க, கேஸ் விலை ஏறி போச்சுங்க, விலைவாசி ஏறி போச்சுங்கன்னு எல்முருகன் கிட்ட கேட்டா இதுக்கெல்லாம் ஒரே பதில் தான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கிட்டு ஓடுறாரு.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு நாங்கள் வெறும் வயிற்றுல துண்டை போட்டுட்டு படுத்துக்கிட்டோமா? நாங்கள் ஜெய் ஸ்ரீராமன் சொன்னிட்டாக்கா பெட்ரோல் எங்களுக்கு 10 ரூபாய்க்கு கிடைச்சிருமா, இல்லை இலவசமாக கிடைச்சிருமா? ஜெய் ஸ்ரீராமன் சொல்லிட்டா டீசல் எங்களுக்கு 20 ரூபாய்க்கு கிடைச்சிருமா? கேஸ் விலை ஃப்ரீயாக கிடைச்சிருமா? கேஸ் கிடைச்சிருமா எங்களுக்கு? ஜெய் ஸ்ரீராம் நாங்கள் 108 தடவை, 1008 தடவை, 10,008 தடவை கூட நாங்கள் சொல்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாள் ஃபுல்லாக. எங்களுக்கு இலவசமாக கேஸ் கிடைச்சிருமா? இல்லை எங்களுக்கு மட்டும் கம்மி விலையில கேஸ் கிடைச்சிருமா? இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்துட்டு போனா ஒரு 2 நாளைக்கு தேவையான மளிகை பொருளை காய்கறியை வாங்க முடியல. விலைவாசி உச்சம் தொடுது. காரணம், அதுக்கான மூல காரணம் பெட்ரோல் விலை, டீசல் விலை. கருநாகராஜன் ஒரு அநாகரிகமான ஒரு மனிதர் இருக்கார். அநாகரிகம், கருநாகராஜன்னா அநாகரிகம்னு நீங்க நினைச்சுக்கலாம். அந்த அநாகரிகம் டிவி டிபேட்ல எம்பி ஜோதிமணி அவர்களை லைவ்ல நேரடியான நேரலையில அசிங்கமா ஆபாசமா பேசுறார். பெண்களை எப்படியெல்லாம் முடக்கணுமோ, என்னெல்லாம் கொச்சை வார்த்தை பேசணுமோ, ஆபாசமா பேசணுமோ, அந்த எல்லா வேலையும் செய்யக்கூடிய நபர்கள் தான் பிஜேபி. முக்கியமா இந்த அநாகரிகமான கருநாகராஜன் அவ்வளோ கொச்சையா அவ்வளோ பெரிய டிவி சேனல்ல நேரலையில பேசுறாரு. நீங்கெல்லாம் மனுஷங்கன்னு மதிச்சு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும். நீங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு நினைச்சு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும். நீங்க பல்ல காட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டு வருவீங்க, நாங்களும் பல்ல காட்டிட்டு ஓட்டு போடணும். ஒன்றிய அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட கேட்குறாங்க, நீங்க தேர்தலில் போட்டி இல்லையா அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை நான் போட்டி இல்லை, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. நாமெல்லாம் கேன பசங்க பாருங்க. அப்போ நிதி அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் கிட்டேயே தேர்தலில் போட்டிடுற அளவுக்கு பணம் இல்லைன்னா, அப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எப்படி பணம் வந்துச்சு? எப்படி எல்முருகனுக்கு எப்படி பணம் வந்துச்சு தேர்தலில் போட்டிடுற அளவுக்கு? அண்ணாமலைக்கு எப்படி பணம் வந்துச்சு? நயினார் நாகேந்திரனுக்கு எப்படி பணம் வந்துச்சு? உங்களை விடவும் இவங்கெல்லாம் பணம் படைச்சவங்களா, வசதியானவங்களா? நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் தேர்தலில் போட்டிடுறதுக்கு பணம் இல்லைன்னா பிஜேபி அடிச்சு வச்சிருக்கிற, கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் எங்க போச்சு? இப்போ தேர்தல் பாண்ட்ல மட்டும் 9,000 கோடி அடிச்சிருக்கீங்க. மொத்தமா தேர்தலாக வசூல் பண்ண இந்த 5 வருஷத்துல மட்டும் 12,000 கோடி, 12,000 கோடி பணம் எங்க போச்சு? பிஜேபி உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லி நிர்மலா சீதாராமனுக்கு போட்டிடுறதுக்கு செலவு பண்ண மாட்டோம், தமிழிசைக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவோம்னு சொன்னாங்களா பிஜேபி? நிர்மலா சீதாராமனுக்கு தேர்தலில் போட்டியிட காசு இல்லாம இல்லை, நான்லாம் ஏன் தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிற திமிர். தேர்தலில் போட்டிட்டா என்ன எம்பியா தானே ஆவாங்க? நிர்மலா சீதாராமன் எத்தனை தேர்தலில் எத்தனை பேர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்டு 10 வருஷமா அமைச்சரா இருந்தாங்க, ஒன்றிய அமைச்சரா? நிர்மலா சீதாராமன் பேச்சை நீங்க எப்பவுமே கவனிச்சு பாருங்க, ஒரு திமிரோட தான் இருக்கும். அப்படியா, என்ன பண்றேல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க தலை கீழேயே பார்க்காது, இப்படித்தான் இருக்கும். நான் யாரு? நான் ஒசந்த ஜாதி, மூல வலிமை உள்ள ஜாதி, அப்படியேப்பட்ட நான் உங்ககிட்டலாம் வந்து கையெடுத்துட்டு அம்மா தாயே ஓட்டு போடுங்கன்னு கேட்பேனா? நானு உங்ககிட்ட ஓட்டு வாங்கி தான் எனக்கு பதவி கிடைக்கணுமா? ஏன் எனக்கு பதவி தானா வீடு தேடி வரும். பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருப்பேன், நிதி அமைச்சரா இருப்பேன், என்ன பதவியில வேணா என்ன பொறுப்புல வேணா நான் இருப்பேன். உங்ககிட்ட ஓட்டு வாங்கி தான் எனக்கு பதவி கிடைக்கணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற திமிர்.
பாப்பான் விட்டு பார்ப்பனிய திமிரது. மக்கள் கிட்ட வந்து நிக்காத ஒருத்தவங்களுக்கு மக்களோட தேவை எப்படி புரியும்? ஆனா அவங்க தான் ஒன்றியத்துல உயர் பொறுப்புல இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான எல்லா அதிகாரமும் பதவியும் அமைச்சரும் எல்லாமே அவங்களுக்கு தானா போய் சேரும். நம்மளெல்லாம் அவங்க ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்ல மக்களை எல்லாம். இப்படியாப்பட்ட நபர்களும் இந்த மாதிரி நபர்கள் உள்ள கட்சிக்கும் அவங்க ஓட்டு அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. பிஜேபி வெறும் மாற்று கட்சி கிடையாது, வேற ஒரு கட்சி கிடையாது, வாய்ப்பு கேட்கிற கட்சி கிடையாது. அது மனித இனத்துக்கே கேடு விளைவிக்கிற ஒரு கட்சி, பெண்களுக்கு முற்று முழுதுமா எதிரான கட்சி. இது கருவறுக்கப்பட வேண்டிய கட்சி. இது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் அந்த சித்தாந்தமும் கருவறுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. நம்ம மாநில கட்சிகளுக்குள்ள எல்லாம் நமக்கு முரண்பாடுகள் இருக்கு. மற்ற கட்சிகள் கூட எல்லாம் நாம எதிர்த்து பேசலாம், கண்டனங்கள் வைக்கலாம், முழக்கங்கள் இடலாம், போராட்டம் பண்ணலாம். ஆனா பிஜேபி முற்று முழுதுமா மனுஷத்தன்மையே இல்லாத மனித குலத்துக்கே எதிரான கட்சி. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, விலைவாசி உயர்ந்து போச்சு. ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் எடுத்துட்டு போனா கூட ஒரு கட்டப்பை நிறைய ஒரு காய்கறி வாங்கிட்டு வர முடியல, ஒரு மளிகை பொருள் வாங்கிட்டு வர முடியல அப்படிங்கிற வருத்தம் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு முழு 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 காரணம் பிஜேபி தான். பொருளாதாரத்தை நாசமாக்கி வச்சிருக்கு. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு படு பயங்கரமா வீழ்ச்சி அடைஞ்சு நம்மளோட 65 ரூபாய் அமெரிக்காவோட 1 ரூபாய்க்கு ஈக்குவலா இருந்துச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப கிட்டத்தட்ட 85 ரூபாவை தாண்டி போயிருக்கு. நம்ம 85 ரூபாய் அமெரிக்காவோட 1 ரூபாய்க்கு ஈக்குவல். அந்த அளவுக்கு படு மோசமான அதல பாதாளத்துல இந்திய பொருளாதாரத்தை தள்ளி இருக்கு, நம்மளோட வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் நம்ம ஜாதி கட்சி அவங்க கூட கூட்டணியில் இருக்கு, நம்ம ஊரை சேர்ந்தவர் அவங்க கூட கூட்டணியில் இருக்காரு, நம்ம வீட்லயே உள்ளவங்க அந்த கட்சியில பொறுப்பாளர்களா இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, அப்படி இல்லைன்னா நம்ம குடும்பத்தை சார்ந்தவர் யாராவது ஒருத்தர் வேட்பாளரா இருக்காரு அந்த கட்சியில அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கூட உங்க குடும்பத்திலிருந்து கூட ஒத்த ஓட்டு அந்த பிஜேபிக்கு போட்டுறாதீங்க. பிஜேபி முற்று முழுதுமா மனித குலத்துக்கு விரோதமான கட்சி, மனுஷத்தன்மையே இல்லாத ஒரு கட்சி. வேரோட புடுங்கி எறியணும் அந்த கட்சியை. தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.